எப்பா அமலாக்கத்துறை கொஞ்சமாவது அமைதியா இருக்க மாட்டீங்களா? ஏற்கனவே தமிழ்நாட்டோட முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் வந்து நைட்ல தூக்கம் வர மாட்டேங்குது, காலையில எழுந்தா எந்த சீனியர் அமைச்சர் எந்த பிரச்சனையை கொண்டு வருவார் அப்படின்னு தெரியலன்னு புலம்பிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல காலையில எழுந்து நியூஸ் பார்த்தாவே அமலாக்கத்துறை வந்து அங்க சோதனை நடத்துது, இங்க சோதனை நடத்துது அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வெளியாகிட்டே இருக்கு. ஆமாங்க, இன்னைக்கு வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பத்துக்கும் மேற்பட்ட இடங்கள்ல அமலாக்கத்துறை சோதனை அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்காங்க. இதுல என்னப்பா பெரிய நியூஸ் இருக்கு அப்படின்னா இருக்குங்க. நம்ம டாஸ்மாக் துறையோட மேனேஜிங் டைரக்டர் விசாகன் இருக்கார்ல, அவருடைய வீடு வந்து மணப்பாக்கத்தில் இருக்கு. ஸோ அவருடைய வீட்லேயும் இன்னைக்கு அமலாக்கத்துறை சோதனை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. நேற்று தான் நம்ம நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தோம், மறந்துருக்க மாட்டீங்க. என்ன அப்படின்னா, உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு கொடுத்து ஒரு மாசத்துக்கு மேல ஆகுது. அதாவது அமலாக்கத்துறை இந்த விஷயத்தை வந்து ரொம்ப ஃப்ரீ ஹேண்டா விசாரிக்கலாம், உடனடியாக நடவடிக்கை அப்படிங்கிறத எடுக்கலாம் அப்படின்னு உத்தரவே கொடுத்துட்டாங்க. பட் அமலாக்கத்துறை இந்த விஷயத்துல ரொம்ப அமைதியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதே மாதிரி நேற்றுக்கு முத நாள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தது. என்ன அப்படின்னா, அமலாக்கத்துறைக்கு இங்க மாநில அரசுகிட்ட இருந்து ஒரு அழுத்தம் இருக்கு, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளால சரியா செயல்பட முடியல, ஸோ அதனால இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுநல மனுவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் போடப்பட்டிருக்கு. அது சம்பந்தமான விசாரணை வந்து நேற்றுக்கு முத நாள் நடந்தது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தோம். ஸோ அடுத்த வாரம் இது சம்பந்தமான எல்லாரும் விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருந்தோம். பட் நேத்தி தான் நம்ம பேசி முடிச்சோம். இன்னைக்கு அமலாக்கத்துறை அங்கங்க அந்த சோதனை அப்படிங்கிறத நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. முதற்கட்டமா என்ன விஷயம் தெரிய வந்திருக்கு அப்படின்னா, நிறைய இடத்துல நடக்குது. ஒரு பத்து இடங்கள்ல சென்னையில வந்து காலையிலேயே அமலாக்கத்துறை சோதனை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. இதுல மேனேஜிங் டைரக்டர் விசாகன் இருக்கார்ல, ஸோ அவருடைய வீட்டுல நடக்குதுங்க. அவர் தானே இப்போ எங்கெங்க யாரா இருக்கு, எவ்வளவு போகுது, எவ்வளவு கொள்முதல் பண்றோம், எவ்வளவு விற்கிறோம், எவ்வளவு ஷேர் போகுது, பத்து ரூபா பாட்டிலுக்கு வாங்கினா எத்தனை பர்சன்ட் மேல வந்து சேருது, எல்லா டீட்டெயிலும் யாருக்கிட்ட இருக்கும் அப்படின்னா இந்த விசாகன் அவர்கள்ட்ட தான் இருக்கும். ஏன்னா அவர் தான் கம்ப்ளீட்டா என்ன கணக்கு வழக்கு எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் கிரேட்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி. ஸோ அவர் வீட்லயே இப்போ அமலாக்கத்துறை இந்த சோதனை நடத்துறது அப்படிங்கிறது கண்டிப்பா திமுகக்குள்ள ஒரு பெரிய பயத்தையே உருவாக்கியிருக்கோம். என்னடா அது நம்ம கொஞ்சம் அமைதியா இருக்காங்களே அமலாக்கத்துறை அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அதான் செந்தில் பாலாஜியும் ராஜினாமா பண்ணிட்டாரு, சரி கொஞ்சம் பிரச்சனை இருக்காதே அப்படிங்கிற சூழல்ல இப்ப திடீர்னு களத்துல குதிச்சிருக்காங்க. இந்த சோதனை வந்து விசாகனோட மட்டும் நிறுத்த போறது கிடையாது. ஜெனரல் மேனேஜரா இருக்கக்கூடிய சங்கீதா, அப்புறம் செந்தில் பாலாஜால் உருவாக்கப்பட்ட ராம துரைமுருகன் அப்படின்னு முக்கியமான நிர்வாகிகள் அப்படின்னா இவங்க மூணு நாலு பேர் இருக்காங்க. ஸோ அவங்க வீட்லயும் இந்த அமலாக்கத்துறை சோதனை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கும் அப்படிங்கிற செய்தியும் வெளியாகுது. முதற்கட்டமா பல இடங்கள்ல நடக்குது, அதுல விசாகன் வீட்டுல நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியும் வெளியாயிருக்கு. இதை பத்தின பழைய கதை எல்லாமே நமக்கு தெரியும். விசாகனும் திமுகவும் எந்த அளவுக்கு நெருக்கமா அந்த டாஸ்மாக் துறை இது சம்பந்தமா நம்ம நிறைய வீடியோ பேசியிருக்கோம். பழைய விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரியும். பட் புதுசா இன்னைக்கு என்ன நடக்க போகுது, இன்னைக்கு அமலாக்கத்துறையில அமலாக்கத்துறையோட கையில என்னென்ன சிக்க போகுது, யார் யார் இந்த விசாரணை வளையத்துக்குள்ள வரப்போறாங்க, சம்மன் யார் யாருக்கு அனுப்பப்பட போகுது அப்படிங்கிற விஷயம்லாம் அடுத்தடுத்து இன்னைக்கு இடி வந்து ரைடு நடத்திட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அதுல ஒன்று ஒன்றா நமக்கு தெரிய வரும். ஸோ அதை நீங்க உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அடுத்தடுத்து என்ன நடக்குது, இன்னைக்கு பத்து இடத்துல நடக்குது, விசாகன் வீட்டில் நடக்குது அப்படிங்கிற விஷயத்த இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கோம். பட் அடுத்து என்ன அமலாக்கத்துறையால் கைப்பற்றப்பட்டது, யார் இன்னும் யார் யார் வீட்டிலலாம் இந்த சோதனை அப்படிங்கிறது நடத்தப்பட்டிருக்கு, எந்த அடிப்படையில் நடத்தப்பட்டிருக்கு, என்ன டாக்குமெண்ட்டை கைப்பற்றியிருக்காங்க, இதுல எந்த அரசியல்வாதிகள்லாம் உள்ள வராங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம டீட்டெயில்டா இதை வந்து எடுத்து நம்ம பேச தான் போறோம். ஸோ அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட் வந்த உடனே திரும்ப வந்து ஒரு வீடியோவில் உங்க கூட பேசுறேன். நன்றி.